DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள், முருகனுடைய அருள் பெற்ற அருளாளர்கள், முருகப்பெருமான் மகிமைகள், இப்படி பல விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாலே முருகப்பெருமானுக்கென்று சுமார் 500க்கும் மேற்பட்ட சிறப்பான ஆலயங்கள் காணப்படுகின்றன. நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். இதில் அறுபடை வீடுகளை தவிர முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் நிறைய இருக்குது. நம்ம அவ்வளவா தேடி போய் அத்தகைய ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறதில்லை. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வணங்கி வருகிறார்களே தவிர அந்த ஆலயங்கள் அகில உலகத்தில் பிரசித்தி பெறவில்லை. ஆனால் அந்த ஆலயத்தினுடைய விசேஷங்கள், தலபுராணங்கள், மகிமைகள் இதெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு கோவில் இருக்கா, நம்ம வசிக்கிற பக்கத்தில் இப்படி ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் அமைந்திருக்கக்கூடிய ஆலயம் பரங்கிப்பேட்டை அப்படிங்கிற இடம். சிதம்பரம் பக்கத்தில், சீர்காழி பக்கத்தில் பரங்கிப்பேட்டைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு துறைமுக நகரம் அந்த காலத்தில். பக்கத்தில் கடல். இந்த கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பரங்கிப்பேட்டை அந்நியர்கள் காலத்தில் ஒரு மிகப்பெரிய துறைமுகமாக விளங்கி வாணிகத்திற்கு பயன்பட்டது. இந்த திருத்தலத்தினுடைய புராண காலத்து பெயர் முத்துகிருஷ்ணாபுரி அப்படின்னு பேர். இந்த கோவிலில் இருக்கிற முருகன் பேர் முத்துக்குமரசாமி. முத்துக்குமரசாமின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? வைத்தீஸ்வரன் கோவில் ஞாபகத்துக்கு வருது. வைத்தீஸ்வரன் கோவிலில் அருளக்கூடிய முருகப்பெருமான் பெயர் முத்துக்குமரசாமி. அதே பெயர் கொண்ட அதே திருநாமத்தோடு முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் அருளி கொண்டிருக்கிறார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் பல கோவில்களில் பார்த்தீங்கன்னா, அதாவது இது முந்தியா அது முந்தியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? எது முதல்ல வந்தது அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி ஒரு விவாதத்திற்குரிய பொருளாக ஆக்கிக்கொள்வோம். இன்றைக்கி பல முருகன் கோவில் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற சிவன் முந்தியா முருகன் முந்தியா, இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும்.
இந்த பரங்கிப்பேட்டையில் இந்த முத்துக்குமார சுவாமி கோவில் என்றே சொல்லப்பட்டாலுமே, இது முருகன் கோவில் என்றே அறியப்பட்டாலுமே, இந்த கோவிலில் முதல்ல வந்தவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு பெயர் இந்திரலிங்கம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்திரலிங்கம்னு பேர். இப்போ யார் தொடர்புறார்? இந்திரனோட தொடர்புடைய லிங்கம் அப்படின்னு நமக்கு புரியுது. இந்திரன் எப்படி இந்த தலத்தோடு தொடர்பு படுத்தப்படுகிறார்னா, அந்த காலத்தில் அசுரர்கள், நீங்கள் புராண காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி, அசுரர்கள், தேவர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய யுத்தம் தான் ரொம்ப பெரிய விஷயம். அது அந்த யுத்தத்தில் யார் வெல்வார்கள், யார் தோற்பார்கள், இவர்கள் வென்றால் என்ன பலன் நடக்கும், அவர்கள் தோற்றால் என்ன நடக்கும், இதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் நம்ம ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். அசுரர்கள் அப்படிங்கிறவங்க எப்போவுமே தீவினைகளை செய்பவர்கள், கெட்டதை நினைப்பவர்கள். தேவர்கள் என்பவர்கள் இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும், மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஸோ நமக்கு யார் முக்கியம்னு தெரியும். தேவர்கள் முக்கியமா அசுரர்கள் முக்கியமானா, தேவர்கள் இருந்தால்தான் ஒரு பகுதியானது வளமையடையும் இல்லையா? நமக்கு புரியுது. அந்த காலத்தில் ஒரு அசுரன் பேர் நமுசின்னு பேர். நமுசின்னு பேர். அந்த அசுரன் என்ன பண்ணுறான்? சிவபெருமானையே குறித்து தவம் இருந்து சிவபெருமானிடம் வரங்களை பெறுகிறான். இந்த வரத்தில் முக்கியமான வரம் என்ன அப்படின்னா, எனக்கு இறப்பு என்பது வந்தால் எந்த விதமான ஆயுதத்தாலும் வரக்கூடாது. இதான் அவன் கேட்டு வாங்கின வரம். ஒரு வரம் ஒருத்தர் கேட்கிறார் அப்படிங்கும்போது பெரும்பாலும் தெய்வங்கள் மறுக்கவே மறுக்காது. என்ன கேட்குறாங்களோ கொடுத்துடும். இந்த அசுரன் என்ன கேட்குறான்? எந்த ஆயுதத்தாலும் எனக்கு மரணம் சம்பவிக்கக்கூடாது. ஒருத்தனுக்கு மரணம் சம்பவிக்கணும்னா ஆயுதங்கள் தானே முக்கியம். ஒரு கத்தியால் வெட்டுறது, ஒரு கோடாலியால் வெட்டுறது, ஒரு அம்பால் எய்யறது இல்லையா? ஆயுதம் தானே முக்கியம். ஆயுதம் இல்லாமல் ஒருத்தனோட சண்டை போட்டாலுமே சண்டையில் அவனை குத்தி அவனுடைய உயிரை நம்ம போக்க முடியாது. சண்டை போடலாம், கட்டி புரண்டு சண்டை போடலாம். ஒருத்தனோட உயிர் போகணும்னா ஆயுதம் வேணும். ஆனால் பாருங்கள், அந்த நமுசிங்கிற அசுரன் புத்திசாலித்தனமாக எப்பேற்பட்ட ஒரு வரத்தை கேட்டு பெறுகிறான் பாருங்க. எந்த ஆயுதத்தாலும் எனக்கு இறப்பு கூடாதுங்கிறான். என்ன பண்ணுறான்? கொடுத்துட்டார், சிவபெருமான் கொடுத்துட்டார். அந்த வரத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறான்? இல்லாத ஆட்டத்தை போடுறான் அந்த நமுசிங்கிற அரக்கன். தேவலோகத்துக்கு போகிறான். இந்திர பகவானுடைய இந்திர பதவியை பறிக்கிறான். இந்திரனே கிடையாது, நான் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணுறேன்னு இந்திரலோகத்தை துவம்சம் பண்ணுறான்.
இந்திர பதவியிலிருந்து இந்திர பகவான் விடுபட்டு வரான். ஏன்னா பதவியை இழந்தாச்சு. ஒரு பதவியை இழந்தாச்சுன்னா திரும்ப அந்த பதவியை பெறுவதற்கு போராடுவார்கள். எப்பேற்பட்ட பதவி இந்திர பதவிங்கிறது. ஒரு சாதாரணமான ஒரு ஆஃபீஸில் ஒரு தலைமை பதவிக்கு வருவதற்கே இன்றைக்கி எவ்வளவு போட்டி நடக்கிறது நம்ம பார்க்குறோம். எத்தனை அடிதடி நடக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்திர பகவான் தான் இழந்த பதவியை பெறுவதற்காக இந்த திருத்தலம் வருகிறான். எங்கே? முத்து கிருஷ்ணாபுரி என்கிற பரங்கிப்பேட்டை. இந்த திருத்தலத்திற்கு வந்து முதல்ல அவன் என்ன பண்ணுறான்? ஒரு லிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணுறான். அந்த லிங்கத்தினுடைய பெயர் இந்திரலிங்கம். அந்த இந்திரலிங்கம் தான் காசி விஸ்வநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். அந்த இந்திரலிங்கத்தை தினமும் இந்த ஆலயத்தில் வழிபட்டு சிவபெருமானுடைய திருக்காட்சி கிடைக்கப் பெறுகிறான் இந்திர பகவான். என்ன பண்ணுறான் இவன்? அதுக்கு முன்னாடி போருக்கு போகிறான். இவனுடைய வஜ்ராயுதத்தை ஈறான். சிவபெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடி வஜ்ராயுதத்தை ஈறான். இவனை எப்படியானு வீழ்த்திடணும், நம்ம இந்திர பதவியை திரும்ப பெறணுங்கிறதுக்காக வஜ்ராயுதம் ஈகிறான். ஆனால் அவனுக்கு தான் ஆயுதத்தால் எந்த விதமான இறப்பும் கிடையாது. அந்த வஜ்ராயுதம் என்ன பண்ணுது? ஒரு இடத்துல போய் மறைஞ்சு விடுறது. அசுரனை தாக்கலை. அப்புறம்தான் சிவபெருமான் கிட்ட வரான். சிவபெருமான் என்ன சொல்கிறார்? பரங்கிப்பேட்டைங்கிறது கடல் இல்லையா? இந்த கடலில் இருக்கிற நுரையை எடுத்து நுரை பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்து அந்த அசுரன் இருக்கிற திசையை நோக்கி வீசு. யாரு? நமுசிங்கிற அரக்கன் இருக்கிற திசையை நோக்கி வீசு. அவ்வளோதான் சொல்கிற. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சிவபெருமானுடைய அருள் இருந்தால் ஒரு சாதாரணமான துரும்பும் கூட ஆயுதமாக மாறும். வெறும் கடல் நுரையை எடுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிச்சு இவன் வீசுகிறான் அந்த அரக்கன் மீது. இந்த நுரையானது அதிக வலிமை பெற்று ஒரு ஆயுதத்திற்கு என்னென்ன சக்திகள் இருக்குமோ அத்தனை சக்திகளையும் பெற்று இந்த நுரை நமுசிங்கிற அரக்கனை தாக்கி அரக்கன் விழுந்து விடுகிறான், இறந்து விடுகிறான். அதன் பிறகுதான் இந்திர பதவி இவனுக்கு திரும்ப கிடைக்கிறது, இந்திர பகவானுக்கு திரும்ப கிடைக்கிறது. அந்த இந்திரலிங்கத்தை அந்த அளவுக்கு தொழுது தனது நன்றிக்கடனை தெரிவிக்கிறான் இந்திர பகவான். இந்த கோவிலில் முருகப்பெருமான் நின்ற நிலையில வெள்ளி தெய்வானையோடு அருளி கொண்டிருக்கிறார் முத்துக்குமாரசாமி. இந்த கோவிலில் முருகன் எப்படி தொடர்பு படுத்தப்படுகிறார் அப்படின்னா, பிரம்மதேவன் இருக்கார் இல்லையா? பிரம்மதேவன் அந்த பிரணவ பொருளுடைய பொருளை சொல்லாத காரணத்தினால அவருக்கு ஒரு ஜெயிலில் கொடுத்து ஒரு சிறையை கொடுத்து அந்த சிருஷ்டி தொழிலை தான் எடுத்துக்கொள்கிறான் முருகப்பெருமான். இதை நம்ம படிச்சிருக்கோம்.
இந்த ஆலயத்தில் பிரம்மதேவன் இந்த முருகப்பெருமானிடம் எப்படிப்பட்ட ஒரு கோலத்தில் காணப்படுகிறார் அப்படின்னா, வேறு எந்த ஒரு ஆலயத்திலும் நாம் தரிசிக்க முடியாத பிரம்மதேவன் திருவடிவத்தை இந்த ஆலயத்தில் தரிசிக்க முடியும். நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் பிரம்மதேவன் நின்ற நிலையில் காணப்படுவார். ஆனால் இந்த கோவிலில், இந்த பரங்கிப்பேட்டை கோவிலில் நம்ம தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, இந்த பிரம்மதேவன் அமர்ந்த நிலையில் கைகளை கூப்பியவாறு காணப்படுகிறார். ஏன் கைகளை கூப்பியிருக்கார்? முருகப்பெருமானை வணங்குகிறார். முருகா, நான் இந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை மறந்தது தவறுதான். அந்த மந்திரத்தின் பொருளை என்னால் சொல்லத் தெரியவில்லை. அதனால் நீ எனக்கு தண்டனை கொடுத்துட்ட. எங்கிட்ட இருந்த சிருஷ்டி தொழிலையும் நீ பிடுங்கிக் கொண்டாய், நீ எடுத்துக்கொண்டாய், அந்த தொழிலையும் நீ பார்த்து வருகிறாய். அதனால் என்னை மன்னிச்சு எனக்கு அந்த தொழிலை திரும்ப தரணும் அப்படிங்கிறதுக்காக கைகளை கூப்பிய நிலையில் இந்த ஆலயத்தில் பிரம்மதேவன் காணப்படுகிறார். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விசேஷம். நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போனீங்கன்னா அங்காரகன் கஷேத்திரம் அது. அங்கே செவ்வாய்க்கிழமை விசேஷம். செவ்வாய் முருகன் வழிபாடுங்கிறது நமக்கு ரொம்ப பிரசித்தம். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சத்ரு சம்ஹார பூஜை நடக்கிறது இந்த ஆலயத்தில். முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள் இங்கே. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா 5 முகம் தெரியும், பின்பக்கம் ஒரு முகம் இருக்கும். இந்த 6 முகங்களுக்கும் செவ்வரளி மாலை சாத்தி 6 அர்ச்சகர்கள் இந்த முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து 6 விதமான நிவேதனங்கள், 6 விதமான தீபாராதனை இந்த ஆலயத்தில் சிறப்பு. இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு கோவிலாக இருந்தாலுமே நாம் எவற்றையெல்லாம் கேட்கிறோமோ எல்லாவற்றையும் அருளக்கூடிய ஆலயங்கள் தான் எல்லாமே. எல்லாமே கொடுக்கும். இப்போ முருகன்கிட்ட கேட்டால் முருகன் இதை மட்டும்தான் கொடுப்பார், இது அவருடைய போர்ட்ஃபோலியோ இல்லை, இதை அவர் கொடுக்க மாட்டார், அப்படி கிடையாது. எல்லா சாமியும் எல்லாமும் கொடுக்கும். இருந்தாலும் தலபுராணத்தை அடிப்படையாக கொண்டு சில ஆலயங்களில் இது கூடுதல் சிறப்பு என்று சிறப்பித்து சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, வேலை இழந்தவர்களுக்கு இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானை வழிபட்டு இந்த முத்துக்குமரசாமியை வழிபாடு செய்தால் அவர்கள் எதை வேண்டுகிறார்களோ, என்ன வேலையை விரும்புகிறார்களோ அந்த வேலையை கொடுப்பா அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இந்த ஆலயத்தில் தைப்பூசம் விசேஷம். தைப்பூசம் ஒரு பெரிய அளவில் இந்த ஆலயத்தில் நடக்கும். இந்திர பகவான் இந்த ஆலயத்தை வணங்கின காரணத்தினால இந்த முருகப்பெருமானுக்கு ஐராவதமும் ஒரு வாகனமாக காணப்படுகிறது. பொதுவாக ஒரு முருகன் கோவில் அப்படின்னா ஆடு வாகனம் இருக்கும், மயில் வாகனம் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஐராவதம் யானையும் ஒரு வாகனம், இடும்பனும் வாகனமாக பயன்படுகிறது. இந்த ஆலயத்தில் இடும்பனுக்கு ஒரு சிறப்பான சந்நிதி காணப்படுகிறது. இடும்பனுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு. அதனால் இடும்பன் வாகனமும் இந்த ஆலயத்தில் காணப்படுகிறது. வெள்ளையாறு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நதி தைப்பூச காலத்தில் தீர்த்தவாரி அங்கே தான் நடக்கும், வெள்ளையாறுன்னு சொல்லுவாங்க. அதே போல் வங்காள விரிகுடா கடல், பரங்கிப்பேட்டைங்கிறது கடல். மாசி மகத்தில் தீர்த்தவாரி அப்படிங்கிறது கடலில் நடக்கும், வங்காள விரிகுடாவில் நடக்கும். நீங்கள் சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா மாசி மகத்தின் போது மெரினா கடற்கரையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பெரும்பாலான சிவாலயங்களில் இருந்து அந்த மூர்த்தங்கள் உற்சவர்கள் புறப்பட்டு கடற்கரைக்கு வந்து தீர்த்தவாரி கொடுப்பாங்க. அதே போல் இந்த மாசி மகத்தில் கடல் சார்ந்த பகுதியில் தெய்வங்களுக்கு தீர்த்தவாரி கொடுப்பது அந்த அளவுக்கு சிறப்பு. அந்த தீர்த்தவாரி பரங்கிப்பேட்டை ஆலயத்திலும் நடக்கிறது. கார்த்திகை வழிபாடு ரொம்ப விசேஷம் இந்த ஆலயத்தில். ஏன்னா இந்திர பகவானுக்கு ஒரு கார்த்திகையின் போதுதான் இறைவன் அருள் செய்த காரணத்தினால இந்த ஆலயத்தில் கார்த்திகை வழிபாடு ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வான வள்ளி கல்யாணம் தைப்பூச காலத்தில் நடக்கும், திருக்கல்யாணம். தெய்வான கல்யாணம் கந்தசஷ்டி காலத்தில் நடக்கும். இப்போ நீங்கள் பல முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா தெய்வான திருக்கல்யாணம் பெரும்பாலான காலங்களில் கந்தசஷ்டி காலத்தில் தான் நடக்கும். ஏன்னா கந்தசஷ்டிங்கிறது தெய்வானை தொடர்பானது. அந்த போர் முடிந்த பிறகுதான் இந்திரன் ஆகப்பட்டவன் தனது மகளான தெய்வானையை முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து வைத்தான்னு பார்க்குறோம். அந்த கந்தசஷ்டி 7 நாள் உற்சவத்தில் 7ஆம் நாள் அன்னைக்கு தெய்வான திருக்கல்யாணம், தைப்பூசத்தில் வள்ளி திருக்கல்யாணம். இது சிவாலயமாக சொல்லப்பட்டாலுமே முருகப்பெருமானுக்கு உண்டான விசேஷங்களோடு மகா சிவராத்திரி, பிரதோஷம், விநாயகர் சதுர்த்தி தினம் என்று எல்லா திருவிழாக்களும் இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடக்கின்றன. எல்லாம் வல்ல முத்துக்குமார சுவாமியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்வோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.